இந்த பொங்குதமிழ் பிரகடன நாளும் அதுபோல மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நாள் அதுபோல் மாவீரர் தினம் உள்ளிட்டவைகள் அனைத்தும் தமிழ்மொழியிலே நாடாளுமன்றத்திலோ அல்லது தேசிய கீதமோ பாடப்பட்டால் நாங்கள் அதை எண்ணி உலகாங்கீதம் அடைவது உண்டு தொடர்ந்து பொங்குதமிழ் பிரகடன கல்விக்கான துணிக்கு மலரஞ்சலி செலுத்த முடியும் என்பது எங்களுடைய தேசிய கீதத்தை எங்களுடைய மண்ணில் எங்களுடைய மொழியில் பாடுவதுதான் இறைமை அரசியலோடு தொடர்பு பெற்றது வணக்க முறைகளை என்னோட காலையில் பயில சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி நான் பெண்கள் யாழ்ப்பாணம் இன்றைய தினம் பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொங்கு தாமூர் பேரணம் அந்த நாளை முன்னிட்டு யார் பல்கலைக்கழகத்தில் உள்ள இருக்கக்கூடிய நினைவு தொகுதியில் அந்த பொங்கு தாமல் நினைவு நாளுக்கு முன்னிட்டு இன்றைய தினம் பொங்கி அந்த நினைவு அஞ்சலியை செய்ய என்ற நாளில் இப்போ யார் மாணவர்கள் எவ்வாறு இந்த நிகழ்வை செய்கிறார்கள் என்ற நம்ம வாயிலாக பார்க்க போகிறோம் எங்கள்கிட்ட என்ன கொஞ்சம் பார்க்குறீங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணி போடுறது வீடியோவரும் இந்த பொங்கு தமிழ் பிரகடனம் என்பது தமிழர் மத்தியில் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பிரகடனம் அந்த பல்வேறு வரலாற்று சிறப்புகள் இங்கே கொண்டது தெரிஞ்சிருக்கும் தமிழர்கள் அந்த உளவு பெரிய அணியில் நடந்திருக்கிறது பற்றி உண்மையிலேயே நடக்கக்கூடிய இந்த நிகழ்வில் பலன்கிற மாணவர்கள் இவ்வாறு தங்களுடைய உணர்ச்சி விதமாக இந்த நிகழ்வை செய்தாரணம் என்று பார்க்கிறோம் வீடியோ பார்க்கலாம் அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள் பொங்குதமிழ் பிரகடனத்தினுடைய நான்காவது எழுச்சி நாள் தினம் ஒன்று கூடியிருக்கிறோம் எங்களுடைய காவல் தெய்வங்கள் தான் எங்களுடைய பிரதிநிதிகள் என்று உலகறியச் செய்த இந்த பொங்குதமிழ் பிரகடன நாள் இன்று இருபத்தி நான்கு ஆண்டுகளை எட்டியிருக்கிறது இன்றும் இந்த பொங்குதமிழ் பிரகடனம் நிறைவேற்றி அதிலே தமிழ் மக்களாலே முன்மொழியப்பட்ட இந்த கோரிக்கைகளும் இன்றை வரைக்கும் நிறைவேற்றப்படாமல் தமிழ் மக்கள் ஏதிரிகளாகவும் அடிமைகளாகவும் இந்த நாட்டிலே வாழ்த்து கொண்டுதான் இருக்கிறோம் இப்பொழுதும் தற்பொழுது கூட இந்த பொங்குதமிழ் பிரகடன நாளும் அதுபோல மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நாள் அதுபோல் மாவீரர் தினம் உள்ளிட்டவைகள் அனைத்தும் சடங்குகளாகவும் சம்பிரதாயங்களாகவும் தான் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது ஏன் தற்பொழுது இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் இந்த பொங்குதமிழ் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஒரு வயதை பூர்த்தி செய்தவர்களாகவும் அல்லது அதற்கு பின்பற்ற காலங்களிலே பிறந்தவர்களாகவும் தான் இருக்கிறோம் உண்மையில் இந்த தமிழினுடைய தாற்பயமும் அது ஏன் இந்த மண்ணிலே நடந்தேறியது என்பதும் எமது தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கப்பட வேண்டிய ஒரு தேவையாக தற்பொழுது இருக்கிறது இந்த பிரகடனம் பிரகடனம்ிம்பு கோட்பாடு என்பவற்றை தற்பொழுது நீர்த்து செய்வதற்கு சிறிலங்காவினுடைய அரசும் பன்னாட்டு சமூகங்களும் தொடர்ந்து செயலாற்றி கொண்டுதான் இருக்கின்றன அது தமிழ் மக்களினுடைய விடுதலைக்கான உணர்வை இல்லாதொழிப்பதிலும் அளிப்பதிலும் தமிழ் தேசிய நீக்கத்தை இந்த மண்ணில் இருந்து வெற்றிகரமாக செய்து முடிப்பதிலும் அது குறிக்கோளோடு இருக்கிறது குறிப்பாக ஒவ்வொரு ஆட்சிகளும் அடக்குமுறைகளையும் அத்துமீறல்களையும் தமிழ் தேசிய நீக்கத்தை செய்யலாம் என்று எண்ணியிருந்த போதும் அது அவர்களுடைய அந்த செயல் எதிர்மறையாக வேணும் இந்த மக்களை அணி திரட்டி கொண்டுதான் இருந்திருக்கிறது என்பது புலனாய்வு பிரிவுகளுடைய கண்களுக்கு எட்டாமல் இல்லை ஆனால் அவர்கள் இந்த தமிழ் தேசிய நீக்கத்தை அவ்வாறு செய்வது அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது மக்களை அணி திரட்டுகிறது ஒன்று திரட்டுகிறது என்பது நாங்களும் தமிழ் தேசியம் பேசுகிறோம் என்ற பெயரிலே தமிழ் தேசிய போலிகளை தமிழ் மக்களுடைய தலைவர்களாக அடையாளம் காட்டி தமிழ் தேசிய கட்சிகளிலே உறுப்பினர்களாக்கி எமது மத்தியிலே உழவ விட்டிருக்கிறார்கள் என்பதும் தெரியாமல் இல்லை அந்த அவர்களுடைய ஊடாகத்தான் இந்த மண்ணிலே சில சதி கோட்பாடுகள் நிகழ்த்தேறுகின்றன அதிலும் குறிப்பாக ஒற்றையாட்சி சிறிலங்காவினுடைய அரசியலமைப்பின் ஒற்றையாட்சிக்கு உட்பட்டு தமிழ் மக்களினுடைய இந்த தாயகம் தேசியம் சுயநிர்ணய உரிமை என்பவை தொடர்பான அந்த வேட்கையை சுருக்குவதற்கு அவை இருக்கின்றன இந்த பொங்கு தமிழ் நினைவேந்த நாளிலே இணைந்த வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய தாயகம் தமிழ் தேசியம் தமிழ் மக்கள் தங்களை தாங்களே உரிமை தமக்கு இருக்கிறது என்று முறை நாளிலே ஒன்றை பல்கலைக்கழக சமூகமாக இந்த இடத்திலே கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் தமிழ் மக்களுக்கான தீர்வுகள் என்பதை ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்கு உட்படாத பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்துக்கு அப்பாற்பட்டது ஆனால் தற்பொழுது ஸ்ரீலங்காவுக்கு அரசாங்கம் பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்தை வேண்டும் என்கின்ற ஒரு சதி கோட்பாட்டை அரங்கேறுகிறது அதாவது சொல்ல போனால் கருவாட்டுக்கு வெளியேற்றுவதை போலற்ற அதிகார பகிர்வோடு தொடர்பற்ற திருத்தத்திலே ஏதாவதாவது இருக்கிறது என்று தமிழ் மக்களுடைய மனதிலே விதைப்பதற்காக நீக்குகிறோம் என்கின்ற உரையாடலை இந்த மண்ணிலே திட்டமிட்டு அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் அதுபோல உருவாக்கப்படலாம் என்கின்ற என்று எதிர்கூற கூறப்படுகின்றங்காவினுடைய மூன்றாவது குடியரசு மீளவும் வரைந்து தமிழ் மக்களுடைய தலையிலே மீளவும் தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளை கொண்டே இந்த ஜாப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டும் என்பதிலே அரசு மிகவும் முனைப்போடு இருக்கிறது இந்த நேரத்தில் தான் அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளை நோக்கியும் ஒன்றை முன்வைக்கிறோம் பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்திற்கு அரசியல் அமைப்பு முயற்சிகளுக்கும் உடன்படாது அவற்றை எதிர்ப்பதிலும் குறிப்பாக தமிழ் மக்கள் பேரவையினாலே முன்வைக்கப்பட்ட தீர்வு திட்டம் தான் தற்போது வரையில் தமிழ் மக்கள் சார்ந்து மிக பொருத்தமானதும் சரியானதுமான தீர்வு திட்டமாக எங்கள் முன்னால் இருக்கிறது அதனை அரசினுடைய பேச்சுவார்த்தை மேடைகளில் இருந்து அனைத்து தளங்களிலுமே முன்வைப்பதற்கு இந்த நேரத்திலே பல்கலைக்கழக சமூகமாக வலியுறுத்துகிறோம் குறிப்பாக தமிழ் கட்சிகள் தங்களிடையே இருக்கக்கூடிய பிளவுகளினால் தங்களுடைய இருப்பு சார்ந்த பிளவுகளினால் இந்த தீர்வு திட்டங்கள் தொடர்பான முயற்சிகளை பிசுபிசித்து போக செய்வதை தவிர்த்துவிட்டு அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்று திரண்டு ஒரு பரந்துபட்ட ஐக்கிய முன்னணி ஒன்றை கட்டியெழுப்பி தமிழ் மக்களுக்கான தீர்வு திட்டம் தொடர்பிலே ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே வலியுறுத்துகிறோம் அதே போல இமயமலை பிரகடனம் என்னும் சதி பரவலாக பேசப்படுகிறது தாயகத்திலே இருக்கக்கூடிய எந்த மக்களோடும் தாயகத்திலே இருக்கக்கூடிய எந்த குடிமக்கள் சமூகத்தோடும் அரசியல் கட்சிகளோடும் எவ்விதத்திலும் தொடர்பற்ற ஒரு தரப்பினரால் சிறிலங்கா அரசினுடைய அனுசரணையோடு நேபாளத்தில் வைத்து உருவாக்கப்பட்ட அந்த இமயமலை பிரகடனம் என்பது தமிழ் மக்களுடைய அனைத்து போராட்டங்களையும் நீர்த்து போக செய்யக்கூடிய ஒரு பிரகடனமாக காணப்படுகிறது அது தொடர்பிலும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் உறுதியான ஒரு நிலைப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டும் என்பதோடு அவற்றை முழுமையாக ஆணைத்தனமாக கோட்பாட்டு ரீதியாக எதிர்ப்பதில் தங்களுடைய சித்தத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் மேலும் சிவில் அமைப்புகளை நோக்கி நாங்கள் இந்த பொங்குதமிழ் நிலைவேந்தல் நாளிலே முன்வைக்கக்கூடிய விடம் என்னவென்றால் சிவில் சமூகங்கள் ஒரு செயற்பாட்டு கட்டமைப்பு அற்ற அரசியல் கட்சிகளினுடைய நிகழ்ச்சி நிரல்களை தேர்தல் காரங்களிலே நிறைவேற்றக்கூடிய அமைப்புகளாகத்தான் செயல்பட்டு வருகின்றன அவர்கள் கிட்டத்தட்ட பேரம் பேசுவதற்குப்பாக அல்லது கட்சிகளுடைய அணிகளை பிளவுகளை இணைப்பதற்காக செயற்பட்டுக் தற்பொழுது உணர்கிறோம் ஆனால் சிவில் சமூகங்களும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் மக்களிடம் செல்ல தவறியதினுடைய விளைவுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழ் தேசியத்தினுடைய வீழ்ச்சிக்கு காரணம் என்று அடையாளப்படுத்தப்படுகிறது ஆனால் ஒன்றை மட்டும் இங்கு சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் தமிழ் தேசியம் என்பது தேர்தல் அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் அதனை மக்களை அணிதிரட்டி மக்கள் மயப்படுத்த விளைவுதான் இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய ஆசனங்களுடைய எண்ணிக்கை என்பது அந்த தோல்வியை அன்றி தமிழ் தேசியத்தினுடைய தோல்வி கிடையாது என்பதை இந்த பொங்குதமிழ் பெருகட நாளிலே முரசிந்து கூற கடமைப்பட்டிருக்கிறோம் கட்சிகள் தேர்தல் அரசியலுக்கு அப்பால் தமிழ் தேசியத்தை இந்த மண்ணிலே நிற்பதற்கான மக்கள் செயல் திட்டத்தை வகுப்பதற்கும் வகுத்து செயலாற்ற வேண்டும் என்றும் அவர்களோடு குடிமக்கள் சமூகத்தினரும் தமது ஆக்கபூர்வமான பங்களிப்பினை அரசியல் கட்சிகளுக்கு வழங்கவும் இந்த நேரத்தில் வலியுறுத்துகிறோம் ஒரு அமைப்பு என்பது மக்களை அணிதிரட்டுவதாக இருக்க வேண்டும் ஆனால் இங்கு நமது மண்ணிலே கட்சிகள் என்பது மக்களை தொடர்ந்து பிளவுபடுத்தக்கூடிய வகையில் தான் கட்சிகளுடைய உருவாக்கம் என்பது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது குறிப்பாக கட்சிகள் தமக்குள் அமைப்பாக திரளாமல் சரியான கோட்பாட்டு புரிதலுடன் தாங்கள் வெளி இந்த மக்களை அரசியல் படுத்த முடியாது இந்த மக்களை அணிதிரட்டவும் முடியாது இவ்வாறான ஒரு சூழலில் சிவில் சமூக அமைப்புகள் மக்களை அணிதிரட்டினால் கட்சிகளை அணிதிரட்ட முடியும் என்று நம்பின ஆனால் அதுவும் சாத்தியமற்ற ஒன்றாகத்தான் தற்பொழுது கலை நிலவரத்திலே இருக்கிறது இந்த பொங்குதமிழ் நாளிலே தமிழர்களுடைய இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் இந்த தாயகத்திலே நிலவிய தமிழர்களின் கருநிலை அரசில் இருந்த சமூக முற்போக்கு பரிமாணங்களை தற்பொழுது தமிழ் தேசிய அரசியல் பேச தவறுகின்றையும் இந்த இடத்திலே அனைவருடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறோம் பெண்ணிய விடுதலை சமூக விடுதலை என்பவை தொடர்பிலே தமிழ் தேசியம் தனது நிலைப்பாட்டை சொல்லத் தவறுகிறதோ என்கின்ற ஒரு எண்ணம் எங்கள் மனதிலே இருக்கிறது ஒரு பெண்ணிய விடுதலை இல்லாமல் ஒரு வர்க்க விடுதலை இல்லாமல் சமூக விடுதலை இல்லாமல் தமிழ் மக்களுடைய தாயகத்தினுடைய அரசியல் விடுதலை என்பது ஒருபோதும் அவை தொடர்பில் தங்களுடைய தெரியவில்லை என்பதையும் இந்த நேரத்தில் கூறுவதோடு தமிழ் மக்களை நோக்கி நாங்கள் சொல்லக்கூடியது என்னவென்றால் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய அரசியல் என்பது அடையாளத்துக்குரிய அரசியல் அன்று இது இறைமைக்குரிய அரசியல் நாங்கள் இந்த நாட்டிலே தனித்த அடையாளத்துடன் கூடிய தாயகத்தை கொண்ட மக்கள் இனம் நாங்கள் அடையாளத்திற்காக எங்களுடைய மொழி உரிமைகள் மட்டும் அனுமதித்தால் போதும் ஒரு எடுத்துக்காட்டாக கூறுவதென்றால் அண்மையிலே ஒரு சில நாட்களிலே வர இருக்கின்ற சிறிலங்காவினுடைய சுதந்திர தினத்திலே தமிழ்மொழியிலே நாடாளுமன்றம் தமிழ் மொழியிலே நாடாளுமன்றத்திலோ அல்லது தேசிய கீதமோ பாடப்பட்டால் நாங்கள் அதை எண்ணி உலகாங்கீதம் அடைவது உண்டு ஆனால் இங்கு நாங்கள் அவதானிக்க வேண்டியது எங்களுடைய தேசிய கீதத்தை எங்களுடைய மண்ணில் எங்களுடைய மொழியில் பாடுவதுதான் இறமை அரசியலோடு தொடர்புபட்டது மாற்றானுடைய தேசிய கீதத்தை எங்களுடைய மொழியிலே பாடுவது என்பது அடையாள அரசியலோடு தொடர்புப்பட்டது நாங்கள் இறைமை அரசியலுக்குரிய சுய நிர்ணயத்துக்குரிய மக்கள் என்பதை நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம் அதுபோல் எதிர்வரும் வாரம் சிறிலங்காவினுடைய அரசு ஏற்பாட்டிலே தேசிய பொங்கல் விழா ஜாழ்ப்பாணத்தில் வழி இடம்பெற இருக்கிறது இந்த நேரத்தில் சிறிலங்கா அரசு ஒன்றை அவதானிக்க வேண்டும் தற்பொழுது வரைக்கும் வழிவடக்கிலே பெரும்பாலான காணிகள் சிறிலங்காவில் ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றன இந்த காணிகளிலே அந்த மக்கள் காணிக்குரிய அந்த பூர்வீக மக்கள் தாங்கள் ஒரு பொங்கலு கூட முன்னெடுப்பதற்கு காணியற்றாக நிற்கக்கூடிய நிலையிலே நீங்கள் வந்து வந்து அமைச்சர் என்பது இந்த மக்களை என்று எண்ணுவதற்கு ஒப்பானதாகும் இந்த நாட்டிலே நிலவக்கூடிய ஜேபிபியினுடைய அரசு என்பது என்பிபி முலாம் பூசக்கூடிய முலாம் பூசப்பட்ட இந்த ஜேபிபியினுடைய அரசு என்பது சொல்ல அரசியல் செயல் அரசியல் என்பவற்றுக்கு அப்பால் செய்தி அரசியலை நாட்டில் நம்பித்தான் ஆட்சியை பிடித்தது ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது ஒரு வீதி தடுப்பை நீக்கினோம் என்கின்ற ஒரு சிறு சிறு விடயங்களை செய்துவிட்டு தாயகத்தினுடைய ஒட்டுமொத்த நிலத்தையுமே இராணுவத்தின் பிடிக்கிலிருந்து நீக்கிவிட்டோம் என்பது போன்ற ஒரு செய்தி அறிக்கைடலை இந்த ஊடகங்களின் ஊடாக நிகழ்த்தி கொண்டிருக்கிறது குறிப்பாக சமூக வலைத்தளங்கள் ஊடகங்கள் அவர்களுக்கு பாரிய இருக்கின்றன இந்த நேரத்தில் எமது ஜூடியூப் அதுபோல ஏனைய சமூக வலைத்தளங்களை கையாளக்கூடிய எங்கள் சகோதரர்களுக்கு நாங்கள் வேண்டுவது என்னவென்றால் தயவு செய்து செய்தி அறிக்கைகளை மேற்கொள்ளுகையில் தயவு செய்து இந்த மண் சாத்த அரசியலையும் இந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய வழிகளையும் உணர்ந்து தயவு செய்து உங்களுடைய வேண்டி நிற்கின்றோம் இந்த பொங்குதமிழ் நாளிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்கள் ஊழியர்கள் அதே போல விரிவுரையாளர்கள் உள்ளிட்ட அனைவரும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் அதுபோல கிழக்கு பல்கலைக்கழகம் ஆகியன இந்த பொங்குதமிழ் பிரகடனத்தை முன்கொண்டு செல்வதிலே முன்பு இந்த பல்கலைக்கழகங்களுடைய நிலைமை என்பது தற்பொழுது கவலைக்கூடிய ஒரு நிலை தான் உண்மையிலே நாங்கள் புத்திஜீவிகள் என்று போற்றி பல்கலைக்கழகத்திலே இருக்கக்கூடியவர்கள் கூட தங்களுடைய பதவி சுகத்திற்காகவும் தங்களுடைய அரசியல் லாபங்களுக்காகவும் ஆளும் அரசுகளுக்கு மாறி மாறி தங்களுடைய ஆதரவுகளை வெளிப்படுத்துவதிலும் பதவிகளை பெற்றுக் கொள்வதிலுமே குறியாக இருக்கிறார்களே அன்றி வரலாறும் அறியாத எங்கள் தலைமுறையினரை அரசியல் படுத்துவதிலும் வரலாற்றை கடத்துவதிலும் பெருந்தவர் இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் குறிப்பாக தமிழ் தேசிய நிலைப்பாட்டோடு அரசியலோடு எங்கள் பேராசிரியர்கள் விரிவுரையாளர்கள் கூட அணிதிரட்டப்படாமல் ஒன்று சேராமல் நிற்பதும் இந்த நேரத்திலே கவலைக்குரிய ஒரு விடயமாக இந்த இடத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் அதே நேரம் ஒரு மாணவர் சமூகமாக இன்றை வரைக்கும் தமிழ் தேசிய செயற்பாடுகளை மிக ஒரு ஆர்வம் உள்ள வரலாறுகள் அறியாத இந்த வயசுல முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம் இருந்தார்கள் இருப்போம் இருந்த போதும் எங்களுடைய செயற்பாடுகளும் இனிவரும் காலங்களிலே முயல் பரிசீலனை செய்யப்பட வேண்டியவை என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை எமது ஒருவேளை கடந்த காலங்களிலே சமூகங்களிலே நிகழ்ந்திருக்கக்கூடிய ஏதேனும் விடயங்களிலே தாக்கம் செலுத்தி இருக்கலாம் ஆனால் மாணவர்கள் தங்களுடைய கல்வி புலத்திற்கு அப்பால் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் இந்த சமூகம் சரிவர விளங்கிக் கொள்ள வேண்டும் இந்த நாளிலே தமிழ் தேசியம் என்பது களைந்து சாதி வர்க்கம் அதே பெண்ணிய விடுதலை உள்ளிட்டவைகளை எய்து கொள்ளாமல் தாயகத்தினுடைய அரசியல் விடுதலை என்பது ஒருபோதும் சாத்தியம் இல்லை என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்படுகிறோம் அனைவருக்கும் பல்கலைக்கழக சமூகமாக இந்த நேரத்திலே நன்றி கூறி கடமைப்பட்டுகிறோம் நன்றி வணக்கம் தொடர்ந்து பொங்கான்க்கு மஞ்சலி செலுத்த முடியும் என்பது புயல் அலையால் உருக்கொண்ட பொங்குதமிழ் வரும் நல்ல வரும் வளர்த்த வரும் பொங்கு க மாணவர்கள் அனைவருமே இந்த தோப்பிக்கு வந்து மரியாதை செலுத்தி பூக்கள் போட்டு மரியாதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் வீரர்களை வளர்த்தெடுக்கும் பொங்குதமிழ் உயிர் கொடுக்கும் புலிகளுக்கு தோல் கொடுக்கும் பொங்குதமிழ் அறிய